அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்குகின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவுக்கு ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு கலிமாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, யார் இந்த கலிமாவை நூறு தடவை ஓதுகிறார்களோ அவரை விட நன்மை செய்தவர் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அவரை விட யார் அதிகமாக இதனை ஓதுகிறாரோ அவர்களை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கலிமா, அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அதிகம் அதிகமாக இந்த கலிமாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த கலிமாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த கலிமாதான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த கலிமாவிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் இந்த கலிமாவை ஓதுவோம். இந்த கலிமாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு கலிமா தான் இந்த கலிமா. இதனை ஓதுவோம். இதனை அறியாதவர்களுக்கு இதன் சிறப்புகளை கூறி இந்த கலிமாவை கற்றுக் கொடுப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூரத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.